காளியம்மாள் இணைய போகும் கட்சி இது குறித்ததான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய மீனவர் பாசறை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிக முக்கிய தூணாகவும் இருந்து வந்தவங்க தான் காளியம்மாள் அவர்கள். காளியம்மாள் அவர்கள் முதல் முதல்ல மேடை பேசி பேசும்போது இருக்கின்ற அத்தனை தமிழர்களுக்கும் புரிய வந்தது மீனவர்கள் படக்கூடிய துயரங்கள் என்ன, மீனவ மக்களுக்கான ஒரு பிரதிநிதி மேடை ஏறி இருக்காங்கிறது ரொம்ப மகிழ்வாக இருக்கு. அதன் பிறகு அவங்க பல போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. பல நேர்காணல்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கருத்தியல்களோட மோதி வென்றிருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய சுந்தரவல்லி அவர்களோட பேசி நேரடியாக அவங்க திமுகவை எதிர்த்து பல விஷயங்கள் கேள்வி வைக்கும் போது நான் திமுகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுந்தரவல்லி அவர்கள் வந்து தெரித்து ஓடி போய் நான் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு மாறிய அந்த பேச்சுகள்லாம் இப்போது வரைக்கும் இணையத்தில் அதிகமாக இருக்கு. அதற்கான காரணம் கருத்தியலாக அவர்கள் வளர்ந்ததுதான். அப்படி இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் ஒரு சின்ன முரண்காக கட்சியை விட்டு விலகிவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வாக இருக்கிறது. அண்ணன் seeman அவர்கள் தமிழ் தேசியத்தின் மிக முக்கிய பொறுப்பாளர். அதே போல காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு விலகிய பிறகும் நாம் பயணித்த கொள்கை தமிழ் தேசியம், நமக்கான லட்சியம் அப்படிங்கிறது நாம் மீனவ மக்கள் அப்படின்னும் போது நம்ம வேற எதுவும் மாற்றி கூட பேச முடியாது. நம் அவர்களுக்கான லட்சியம்னு பேசும்போது அந்த இடத்துல ஈழ மக்களை அணைக்காமல் பேசவே முடியாது. அப்ப தமிழ் தேசியம் மட்டும்தான் அதனை ஏற்கும். அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோ இல்லை வேறு எந்த தமிழ் தேசிய கட்சிகளோட நாம் இணைவதுதான் சரியாக இருக்கும் சொல்லிட்டு காளியம்மாள் அவர்கள் முடிவெடுத்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இப்ப நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேறு எந்த தமிழ் தேசிய கட்சி மிகப்பெரிய அளவிற்கு, அதாவது அடுத்த கட்டமாக அதிகாரத்தை பிடிக்கிற அளவிற்கு யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டா யாரும் கிடையாது. ஏன்னா தமிழ் தேசியத்தில் உண்மையாக இருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. அதனை தாண்டி அவர்கள் யோசிக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் இணைவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர்களே இணைவார்களா அப்படிங்கிறது தான் அனைவரும் எதிர்பார்ப்பதும் கூட. அவர்களுடைய கொள்கை சித்தாந்தப்படியும் இந்த கட்சியை விட வேறு எந்த கட்சியும் அவர்களது கொள்கை சித்தாந்தத்திற்கு ஏற்றதாகவும் இருக்காது.